நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்பத்தையும் எப்படியாவது நாம் அதில் உள்ள போது வெளியில் வந்துடுவோம், எப்படியும் நமக்கு நன்மை நடக்கும், நாமே வெற்றி பெறுவோம் என்று ஏற்றம் கொண்ட கடகராசி அன்பர்களே, நண்பர்களே. ஏன்னா கடகம்னாலே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா புனர்வச நட்சத்திரம் ஸ்ரீ ராமபிரான் பிறந்தது, கடக ராசி கடக லக்னம். புனர்பூசம் பூசம் ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு சொந்தமான ராசி. பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த குரோதி வருடம் ஏப்ரல் மாதம் பிறக்கக்கூடிய சித்திரை மாதம் முதல் நாள் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இரவு ஒன்பது முப்பத்தைந்து மணிக்கு செவ்வாய் திசையில் இந்த நாள் பிறக்கிறது. அந்த சந்தர்ப்பத்தில், அதாவது கடகத்திற்கு மூன்றாம் இடத்தில் கேது, கடகத்திற்கு ஒன்று ரெண்டு மூணு அஞ்சில் லக்னம், அதாவது விருச்சிக லக்னம், அன்னைக்கு விருச்சிக லக்னம். கடகத்திற்கு எட்டில் சனி செவ்வாய், ஒன்பதில் புதன் ராகு சுக்கிரன், பத்தில் சூரியன் குரு, பன்னிரெண்டில் சந்திரன் பிறக்கும்போது. இதே சந்திரன் மிருகசீரிஷ நட்சத்திரம் தான் இருந்தாலுமே மிதுன ராசி அந்த சந்திரன். ஆனாலும் நமக்கு குருவனுடைய பத்தாம் வீட்டில் இருந்த குரு பதினோராம் வீட்டிற்கு ஒரு பதினஞ்சு நாளில் இடம் பெயர்றார். குரு பெயர்ச்சியும் நடைபெறுகிறது. ஸோ அதனால் நாம் புனர்பூசம் பூசம் ஆயில நட்சத்திரங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த வருடம் எப்படி இருக்கும், எதிர்வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும், குரு தசையினால், அதாவது குருவினுடைய தசை பெயர்ச்சியினால், குரு பெயர்ச்சியினால் வரக்கூடிய இம்பேக்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். கொடுப்பதற்கு நம்ம ரெடியாக இருக்கும் கடகராசிக்காரர்கள். ஆனாலும் அதற்கேற்ற ஊதியம் வருகிறதா என்று பார்த்தால் அதுதான் கொஞ்சம் இடிக்கிறது. எவ்வளோ உழைச்சாலும் சரி சார், கையில் பணமே நிற்கவே மாட்டேங்கிறது அப்படின்னு சொல்வதை நான் கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை மாறி தற்போது கையில் பணம் இருக்கக்கூடியதாக, ரிட்டைன் ஆகுதுன்னு சொல்கிறோம், இருக்கக்கூடியதாக இந்த அடுத்த வருடம் நமக்கு அமைந்திருக்கிறது. சரி, பணப்புழக்கம் மட்டும்தானா? இந்த பணத்தினால் நமக்கு செலவுகள் வருமா, லாபம் வருமா, சேமிக்க முடியுமா? அதுதான் நம்ம பார்க்கணும். பணத்தினால் நிச்சயமாக செலவுகளும் அதிகமாக இருக்கும். இல்லை, சுக்கிரனுடைய வீட்டில் தான் குரு உட்கார்ந்துருக்கார். அந்த குரு உட்கார்ந்துருக்கிறதோடு இல்லை, நம்முடைய மூன்றாம் வீட்டையும் பார்க்கிறார், நம்முடைய ஐந்தாம் வீட்டையும் ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். இந்த ஐந்தாம் வீட்டை பார்க்கறது இல்லை, ஏழாம் பார்வையும் பார்க்கறதுனால கணவன் மனைவி உறவு, சனியனுடைய வீடாக இருந்தாலுமே கணவன் மனைவி உறவு எட்டு ஒம்பது ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு கணவனுடைய கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு அப்படிங்கிறது நிச்சயமாக மேன்மையை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. அது ஒன்றும் சந்தேகமே இல்லை. அதனால் நமக்கு வரக்கூடிய அடுத்த ஒரு வருடத்தில் நாம் எதிர்பார்க்கக்கூடிய சந்ததி விருத்தி, நமக்கு நல்ல செய்திகள் காதில் விழுவதற்கு நிச்சயமாக ஒரு வழிவகை உண்டு என்றுதான் நான் நம்புகிறோம். இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் அஷ்டமாதிபதி சனி கொஞ்சம் ஆட்டி படைக்கிறது அந்தங்க இருக்கத்தான் செய்யும். ஆனால் இதையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால, சுக்கிரனுடைய வீட்டில் குரு இருக்கிறதுனால நமக்கு நல்ல மன நிம்மதியையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறார். மூன்றாம் இடத்தினுடைய பார்வை இருந்தாலும் அது புதனுடைய வீடு. புதன் இந்த சந்தர்ப்பத்தில் இந்த குரு பெயர்ச்சியும் போது அவர் வந்து இதுவாக இருந்தாலும் மீனத்திலே இருந்தாலுமே நமக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட வேலை வேலைகளுக்கு வெளிநாடு செல்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி இந்த ஒரு வருடம் நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். வெளிநாடு செல்பவர்களுக்கு அவர்கள் நினைத்தது அப்ளிகேஷன் போட்டால் நிச்சயமாக முயற்சிகள் எடுத்தோமேயானால் அதற்குரிய பலன் நமக்கு நிச்சயமாக உண்டு. அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்ல, நம்ம புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி குருவனுடைய காலே தான். குருவனுடைய காலே தான் புனர்பூசம். அதனால குரு லாபஸ்தானத்தை இருக்கிறதுனால புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கடகராசியில் இருந்தாலுமே அவர்களுக்கு நல்லதொரு ஏற்றத்தை தரக்கூடியதாக இந்த குரு பயிற்சி இந்த ஒரு வருடம் அடுத்த ஒரு வருடம் நமக்கு அமைந்திருக்கிறது. அடுத்தது பூச அனுஷம் உத்திரட்டாதி, அது சனியினுடைய கால். பூச நட்சத்திரத்தில் கடகராசிக்காரர்கள், அந்த பூச நட்சத்திரக்காரர்கள் பூசம் எட்டாம் அதிபதியாக சனி எட்டாம் இடத்திலே இருக்கிறார். நம்முடைய இரண்டாம் வீட்டை பார்க்கிறார். அதனால பலவிதமான லாபங்கள் உண்டு என்றாலுமே அவ்வப்போது நம்மை அறியாமல் சில தடித்த வார்த்தைகளை விடுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு அடுத்த ஒரு வருடத்திற்கு. அதை கொஞ்சம் நாம் குறைத்து கொள்ளத்தான் வேண்டும். குறைத்து கொண்டோமானால் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு, கடக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த ஒரு வருடம் நன்மை செய்யக்கூடியதாக, நன்மை நடக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அடுத்தது ஆயில்யம். ஆயில்யம் கேட்டை ரேவதி புதனுடைய கால். புதன் நமக்கு பன்னிரெண்டாம் வீட்டுக்கும் மூன்றாம் வீட்டுக்குமான அதிபதி. இந்த தற்போது அவர் மீனத்தில் இருக்கிறார், நீச்சமாக இருக்கிறார்.
செவ்வாயோடு ராகுவோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார். இருந்தாலுமே அவர் அந்த ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்றமும் இல்லாமல் மாற்றமும் இல்லாமல் சர்வசாதாரணமாக அடுத்த ஒரு வருடம் சென்று கொண்டிருக்கும் என்பதில் ரொம்ப சார் அதுவே போதும் சார் இல்லையா, ரொம்ப ஓஹோன்னு எனக்கு கொடி கொடியாக கொட்டவும் வேண்டாம், உடம்பு சரியில்லை, மருத்துவ செலவு அது இதுன்னு நிறைய செலவு வைக்க வேண்டாம், இப்படி சொல்பவர்கள் ஆயில நட்சத்திரக்காரர்களுக்காக அடுத்த ஒரு வருடம் அமைந்திருக்கிறது. இது புனர்பூசம் பூசம் ஆயிலம் தனித்தனியாக பார்த்தோம்னா இன்னும் தனித்தனியாகவும் காணொலிகள் போடலான்னு இருக்கு, அதை நீங்கள் பாருங்க. சாதாரணமாக கடகராசிக்காரர்களுக்கு மற்ற விஷயங்கள் எப்படி இருக்கும்? வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நம்ம முயற்சி செய்தோமேனால், திரும்பவும் நான் சொல்கிறேன், கடகராசிக்காரர்களுக்கு முயற்சி செய்தோமானால் அந்த முயற்சி ஒரு ஐம்பது பர்சன்ட் பலன் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஏன்னா நம்முடைய நான்காம் வீடு சுக்கிரனுடைய வீடு, அந்த சூரியன் சுக்கிரனுடைய பார்வை ஏழாம் பார்வையாக இந்த ஒரு மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது முதல்ல. அதன் பிறகு சுக்கிரனுடைய வீடு அப்படிங்கிறதுனால நமக்கு நல்லதொரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும், நம்ம நினைக்கிறது வீடு மாறணும்னு நினச்சா கூட வீடு மாறிடுவோம் சார், அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது. இப்படியாக ஒரு சாதாரணமாக ரொம்ப மோசமாக இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுப்பதற்காக இந்த அடுத்த ஒரு வருடம் நமக்கு அமைந்திருக்கிறது. அதுக்கடுத்தது நம்முடைய ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்தாம் வீட்டை குருவனுடைய ஏழாம் பார்வை பார்ப்பது, அது செவ்வாயினுடைய வீடு. அதனால தான் நான் சொன்னேன் அந்த வீட்டுக்கு குருவனுடைய பார்வை இருக்கிறதுனால செவ்வாய் நிலத்திற்கு அதிபதி, அதனால நமக்கு சொத்து சேரக்கூடிய பாக்கியங்கள் அமைந்து நிறைய இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவர்களுக்கு நல்லதொரு இந்த குரு பெயர்ச்சி ஆகட்டும் அடுத்த ஒரு வருடமாகட்டும் நல்லதொரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாகத்தான் இந்த ஒரு வருடம் நமக்கு எதிர்வரக்கூடிய வருடம் நமக்கு அமைந்திருக்கிறது. கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் மட்டுமல்ல, நான் முதலே சொன்ன மாதிரி யாராவது வெளிநாடு போகணும் அப்படின்னு சொன்னால் கூட, ஏன்னா நமக்கு ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்துல ராகு, மீனத்தில் ராகு, அதனால் வெளிநாடு போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. நாம் முயற்சி எடுக்கணும். அந்த முயற்சி எடுத்தால்தான் சில சில கஷ்டங்கள் நமக்கு இருக்குது. ஏன்னா எட்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால வீட்டை பிரிந்து இருக்கணும், சில சில கஷ்டங்கள் படணும் அப்படின்னு நமக்கு அடுத்த ஒரு வருடம் இருக்குது. அதனால் அந்த கஷ்டங்கள் நம்ம படணும்னா சில நல்லவைகளும் நமக்கு வந்து சேரும். எங்கே மைனஸ் இருக்கோ அங்கே ப்ளஸ்ஸும் இருக்குன்றதுனால வெளிநாடு செல்பவர்கள் அதற்கு படிப்புக்காக செல்லலாம், அல்லது உத்தியோகத்துக்காக செல்லலாம், பிஸ்னஸ்க்காக செல்லலாம், டிரான்ஸ்ஃபரில் போகலாம், வெளி இடங்களுக்கு போகலாம். அவர்களுக்கு நிச்சயமாக முயற்சி எடுத்தார்களேயானால், சார் நான் ஆல்ரெடி வெளிநாட்டில் தான் சார் இருக்கேன், வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்பட்றேன், அல்லது வெளியூரில் இருக்கேன், நான் ஃபேமிலியை பிரிஞ்சிருக்கேன், அப்படிப்பட்டவர்களுக்கு என்ன ஆகும்னா அடுத்த கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் தான் கிடைக்கும். கொஞ்சம் இழுத்துட்டு தான் போகும் ஜவ்வு மாதிரி. அவ்வளோ சீக்கிரம் வீட்டுக்கு வர்றதுக்கான வீடோடு சேர்ந்து இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். கொஞ்சம் குறைச்சலாக தான் இருக்குது. அதற்கு அடுத்து முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது இந்த மருத்துவத்துறை. மருத்துவத்துறை எப்படி இருக்கும்? ஏன்னா ஐந்தாம் வீட்டுக்குடையவன் செவ்வாய், அவன் தான் பத்துக்கு ஒன்பதுக்கும் உடையவனாக அமைந்திருக்கிறான். அந்த மருத்துவத்துறை எப்படி சார் இருக்கும்? மருத்துவத்துறையில் நாம் வாங்கக்கூடிய ஷேர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஷேர்ஸே நல்லா இருக்கும். மருத்துவத்துறை ஷேர்ஸு நல்லா அப்பில் போகும். நிச்சயமாக அடுத்த ஒரு செப்டம்பர் அக் அக்டோபருக்கு அப்புறம் நல்லதொரு ஏற்றம் நமக்கு நிச்சயமாக அந்த ஷேர்ஸில் இருக்கும். கடகராசிக்காரர்களாகிய நமக்கு ஷேர் பிஸ்னஸ் ஒத்து வரும், அதை செய்யலாம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் இந்த அஷ்டமாதிபதி சனிங்கிறதால அப்பப்போ வந்து கொஞ்சம் காலை இழுத்து விடுறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. அது தவிர ஷேர் பிஸ்னஸ் தவிர நிழல் சம்மந்தப்பட்ட திரை இசை, சினிமா அல்லது சின்னத்திரை, இந்த பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், அந்த தொழிலில் இருப்பவர்கள் அல்லது முதலாளிகளாக இல்லாமல் தொழிலாளிகளாக இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஆகட்டும் அடுத்த ஒரு வருடமாகட்டும் நல்லதொரு பலனைத்தான் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. குருவனுடைய பார்வையும் நல்லா தான் இருக்குது. சனியனுடைய, ஏன்னா குருவனுடைய வீடு தான் ஒன்பதாம் வீடு குருவனுடைய வீடு, பத்தாம் வீடு செவ்வாயினுடைய வீடு. அந்த செவ்வாய் சுற்றி கொண்டே இருக்கக்கூடியவர் நல்லா தான் இருக்குது. பயிற்சியும் அந்த நிகழ்ச்சியும் போது செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல இருக்கார், ராகுவோட புதனோட சம்பந்தப்பட்டது. அதனால் நிழல் சம்பந்தப்பட்ட இசை சம்பந்தப்பட்ட திரைத்துறை நமக்கு நிச்சயமாக அதில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லதொரு ஏற்றத்தை தரக்கூடியதாகத்தான் இது அமைந்திருக்கிறது. திரைத்துறை, டூரிசம் சார், டூரிசம் ஆகட்டும், ஹோல்சேல் பிஸ்னஸ் ஆகட்டும், அதாவது ஒரு இடத்தில் இன்னொரு இடத்திற்கு மூவ் பண்ணி அதை எடுத்து செல்லக்கூடியவர்கள், அதன் மூலம் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், தொழிலாளிகள், முதலாளிகள், இவர்களுக்கு நிச்சயமாக இந்த அடுத்த வருடம் நன்றாக அமைந்திருக்கிறது. சில சில எதிர்பாராத செலவுகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது சார். எதிர்பாராத செலவுகள்னா திடீர்னு வெளியில் போயிட்டே இருக்கும், திடீர்னு ஒரு மயக்கமாக வரும், திடீர்னு பசியின் கொடுமை தாங்க முடியாது, நரம்பு தளர்ச்சி வரும். இதையெல்லாம் கொஞ்சம் நம்ம அனுசரித்து போகக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது இந்த ஒரு வருடம் கடகராசிக்காரர்களுக்கு. அதுவும் அஷ்டமாதிபதி சனி நம்மை எங்கேயுமே ஒழுங்க உருப்படியாக இருக்க விட மாட்டான். ஆனால் பதினோராம் இடத்துல குரு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால நமக்கு அது ஒரு ஒரு இதுக்கு இதற்கு அதை வந்து காம்பன்சேட் பண்ணக்கூடியதாக அமைந்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். எந்தெந்த விஷயத்தில் நம்மளுக்கு பிரச்சனைகள் வரும் அப்படின்னா, நண்பர்கள் மூலியமாக இல்லாமல் உறவினர் மூலியமாக பிரச்சனைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. உறவினர்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதை நாம் எதிர்கொள்வதற்கான மனநிலை, மனோ திடத்தை நாம் இப்போ, அதாவது நம்ம பார்த்து வயத்தெரிச்சல் படுறவன் தான் அதிகமாக இருப்பான் உறவினர்களில். நட்பு செய்கிறது அல்லது நமக்கு ஹெல்ப் பண்ணுறது அப்படிங்கிறது இருந்தாலுமே அது வெளிவேஷமாக இருக்கக்கூடும். அதை நாம் தான் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
அது உபாதைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நல்ல உபாதைகள் வரும். சில பேருக்கு நான் முதல்லயே சொன்ன மாதிரி பிரிவு என்பது வரக்கூடியதாக அமைந்திருக்கும். நம்மையும் அறியாமல் அந்த பிரிவு சில சந்தர்ப்பங்களில் இருக்கும். அது பல சந்தர்ப்பங்களில் நன்மையை தரக்கூடிய பிரிவாகத்தான் அமைந்திருக்கிறது. அதில் ஒன்றும் சந்தேகமே வேண்டாம். அந்த பிரிவையும் நாம் ஏற்றுக்கொள்வோம். உடல் உபாதைகள் அப்படின்னு பார்க்கச்சே தளர்ச்சி, நரம்பு தளர்ச்சி அதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அதற்கடுத்து நமக்கு வந்து தசை பிடிப்பு, சதை பிடிப்பு அப்படின்னு சொல்கிறோம்ல, சில சமயத்தில் அப்படியே வயத்தில் ஒரு மாதிரி பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்குது, கழுத்து ஒரு மாதிரி இருக்குது, ஷோல்டர் பெயின் இருக்குது. இந்த தசை பிடிப்புகள் அது வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. மருத்துவ செலவுகள் அப்படி ஒன்றும் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியல. அப்பப்போ நமக்கு இருக்கக்கூடிய நமக்கு சுகரு, பிபி இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு மருத்துவ செலவுகள் இருதான் இருக்கும். அதை தவிர அதிகமான மருத்துவ செலவுகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் குறைச்சலாக தான் இருக்குது. இருந்தாலுமே இந்த குரு பெயர்ச்சி ஆகட்டும், அடுத்த ஒரு வருடமாகட்டும், கடகராசிக்காரர்களாய நமக்கு நல்ல விதத்தில் நல்ல பலனை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நாமும் கொஞ்சம் சாதாரணமாக இல்லாமல் இதை நமக்கு வரக்கூடிய கட்டங்களை எதிர்கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருந்து நம்மை வழிநடத்தி செல்வ செல்லக்கூடிய தெய்வங்களை, அது குலதெய்வமாக இருக்கலாம், நம்முடைய இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், அதை வணங்கி வழிபட்டு வருதல் அப்படிங்கிறது மிக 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 ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். அதுவும் சந்திரனுடைய இது அப்படிங்கிறதுனால கடகராசி நிச்சயமாக ராமன், லக்ஷ்மணர், சீதை, ஆஞ்சநேயர் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருதல் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷத்தை தரக்கூடியது. வெள்ளிக்கிழமைகளில் சென்று வழிபட்டு வருதல், சனைஸ்வரனை சனிக்கிழமைகளில் காலை வேளையில் சென்று வழிபட்டு வருதல். கார்த்தால ஆறு டு ஏழு கோயில் திறந்திருக்குமான்னு தெரியல, திறந்திருந்ததுன்னா சனிக்கிழமையில கால வேளையில் ஆறு டு ஏழு சென்று வழிபட்டு வந்தோமையானால் எல்லா விதமான துன்பங்களிலிருந்தும் விடுபடுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கின்றன. மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.